அம்மாடி சத்யா, வித்யா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா? சீக்கிரம் வாங்கம்மா, நேரம் ஆகுது. இந்த காமாட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உள்ள எதையாச்சும் உருட்டிக்கிட்டே இருப்பா எங்கேயாச்சும் போகும்போது தான். இவ வெள்ளனை கிளம்புனா தானே பிள்ளைங்க வெள்ளனை கிளம்பும். இவளே இவ்வளோ நேரம் ஆக்குனா அப்புறம் பிள்ளைங்க லேட்டாக தான் ஆக்குங்க.
என்னாச்சு, ஏன் இவர் கத்திக்கிட்டே இருக்காரு? என்னப்பாச்சு, ஏன் இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
சீக்கிரம் கிளம்புங்கம்மா, நேரம் ஆச்சுல. கோயிலுக்கு சீக்கிரமா போக வேணாமா? அப்புறம் கோயில் ரொம்ப கூட்டமாயிரும். அதனால தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். சீக்கிரம் கிளம்புங்க.
நான் கிளம்பிட்டேன்ப்பா. அம்மாவும் இந்த வித்யாவும் தான் இன்னும் கிளம்பிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் கிளம்பிட்டா போயிடலாம்.
சரி சரி, கிளம்பட்டும் கிளம்பட்டும். கொஞ்சம் சீக்கிரமா மட்டும் வர சொல்லுமா, நேரம் ஆயிட்டே இருக்கு.
சரி, நீங்கள் அதெல்லாம் விடுங்க. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு.
இல்லைப்பா, நேற்று நைட்டு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து அவளும் கோயிலுக்கு வரலான்னு கேட்டேன். அவளும் வரேன்னு சொல்லியிருக்கா. அதனால் அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போமா?
சரிம்மா வரட்டும். இதெல்லாம் ஒரு கேள்வியா? வரட்டும் வரட்டும், உன் ஃப்ரெண்டு தானே, வந்துட்டு போட்டும்.
எப்படி நான் சீக்கிரம் கிளம்பிட்டேனா? ஆமாம், சீக்கிரமாக வந்து கிழிச்சா. நான் தான் உனக்கு முன்னாடி கிளம்பி வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன். இவ சீக்கிரம் வந்தான், நான் சீக்கிரம். பொய் சொன்னாலும் ஒரு அளவோடு சொல்லணும் வித்யா, அப்போ தான் கேட்குறவங்களும் நம்புவாங்க. நம்பலைன்னா போ, நான் தான் உனக்கு முன்னாடி கிளம்புனேன். கிளம்பிட்டு நான் அந்த ரூமில் சும்மா தான் உட்காந்துருந்தேன். அப்பா கூப்பிட்ற சவுண்டு கேட்டுச்சுன்னு வந்தேன். அதுக்குள்ளே நீ என்னமோ அப்பாட்ட பேசிகிட்டு இருக்க.
இந்த பிள்ளைங்க தான் லேட்டாகும்னு நினச்சோம், அதுக்குள்ளே ரெண்டும் கிளம்பி வந்துருச்சு. இவளை இன்னும் காணோமே. ஏ காமாட்சி, காமாட்சி கிளம்பிட்டியா இல்லையா?
அட வர்றேன் இருங்க. முகத்துக்கு பவுடர் மட்டும் போட்டு டக்குன்னு வந்துடுறேன். இருங்க இருங்க, நான் கிளம்புனா மட்டும் இவருக்கு பொறுக்காது.
அட சீக்கிரம் வாமா, சின்ன பிள்ளையிலே கிளம்பி வந்துருச்சு. இவ தான் சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பா. சீக்கிரம் கிளம்பி வா, நேரம் ஆகுது. ஆட்டோக்கார வேற வந்து நின்று ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். சீக்கிரம் வா.
இப்போ என்ன உங்களுக்கு, நான் கொஞ்சம் பவுடர் போட்டு கிளம்பிடக்கூடாதே, உடனே இங்கே நின்று புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அம்மம்மா, கொஞ்சம் பவுடர் போட்டாமே அந்த பவுடர் டப்பாவில் இருக்க மொத்த பவுடர் ஓ மூஞ்சில தாம்மா இருக்கு. கொஞ்சம் பவுடர் நீ இப்பெல்லாம் போய் சொல்லாத. ஆமாம், இப்போ பார்த்தா போடி என்கிட்ட. நானும் எப்பயாவது தான் பவுடர்லாம் போட்டு கிளம்புவேன். உடனே என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டி ஒன்றும் சொல்லாதம்மா, அவ பாவம்.
அடேங்கப்பா, ரெண்டு பேருக்கு நீங்கள் பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதே. சத்யா, எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் நம்மளை கோயிலே விட்டுட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன தோணுது? நானும் அப்படிதான் நினைக்கிறேன் வித்யா. இவங்க ரெண்டு பேரும் பண்ற அலம்பலை பார்த்தா நம்மளை கோயிலே விட்டுட்டு வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காசு எடுத்து வச்சுக்கோ, நம்மளும் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுவோம். போங்கடி எங்கிட்ட ரெண்டு பேரும். கிளம்ப சொல்லி வெளியே போக சொன்னா நின்று இங்கே இது பண்ணிட்டு இருக்காளுங்க. போங்க அங்கிட்டே. நான் இதை கூட மன்னிச்சிருவேன் சத்யா. இவ்வளோ நேரம் அம்மா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா மூஞ்சி எப்படி வச்சுருந்தாரு, இப்போ பாரு மொத்த பல்லும் அவர்கிட்ட தெரியுது. அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காரே. அப்படியா? எங்க பாப்போம்? அட ஆமா, என்ன ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்க வீட்டுக்காரம்மா பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சோ?
ஏன் எருமைகளா, போங்க ரெண்டு பேரும் வெளியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எதையாச்சும் பேசிக்கிட்டு போங்க. அந்த மனுஷனை எப்பயாச்சும் தான் சிரிப்பாரு, அதையும் கேள்வி கேட்டே இவளுக்கு திருப்படி சிரிக்காம ஆக்கிடுவாளுங்க. போங்க ரெண்டு பேரும் வெளியே. என்ன இங்கே கொஸ்டின் கேட்டால் அங்கேருந்து ஆன்சர் வருது. சரி சரி, நாங்கள் வெளியே போகிறோம்ப்பா, வெளியே போகிறோம். வாங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாக கோயில் போகணும் கோயில் போகணுன்ட்டு ரெண்டு பேரும் நின்று நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே இருமை பேசணும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் எங்களை பேச வைக்கிறீங்க.
சரி, அம்மா பிள்ளைங்க பேசுனதெல்லாம் போதும், வாங்க சீக்கிரம் வெளியே போகலாம். ஆட்டோக்கார வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
ஆ சரிப்பா.
அம்மாடி சத்யா, உன் ஃப்ரெண்டு யாரோ வேற வராங்கன்னு சொன்னியேம்மா, அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடி. ஆட்டோக்காரங்க வந்துட்டு அப்புறம் கிளம்ப தானே செய்யணும் நம்ம. சீக்கிரம் ஃபோன் அடிமா.
ஆ சரிப்பா, அவள் இப்போ வந்துடுவா, நான் இந்த அவளுக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஏ மலர், எங்கே இருக்க? சீக்கிரம் வா, நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். ஆட்டோவில் ஏறிட்டா அப்புறம் நேராக போய் இங்கே தான் கோயிலில் தான் இறங்க முடியும். சீக்கிரம் கிளம்பி வா, இங்கே நேராச்சு, ஆட்டோக்கார் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. சத்யா, நான் இந்த உங்கள் வீட்டு வாசல் கிட்ட தான் இருக்கேன், இரு இரு உள்ளே வரேன். சரி சரி சீக்கிரம் வா, நான் ஃபோனை கட் பண்ணுறேன்.
என்னம்மா ஆச்சு?
இல்லைப்பா, அவள் வீட்டுக்கிட்ட வந்துட்டாளாம், அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அப்பா அங்கே போகவும் வெளியே போட்டிருக்க கடையில் இருக்க பொருளை எனக்கு வாங்கி கொடுங்க.
உனக்கு இல்லாததாம்மா, எது வேணுமோ வாங்கிக்கோ. அப்பா நான் வாங்கி தரேன் உனக்கு. உனக்கு எது வேணுமோ நீ வாங்கிக்கோ, சரியா?
இது நல்லா இருக்கே, அப்போ எனக்கும் வாங்கி தரணும்.
நீயும் வாங்கிக்கம்மா, உனக்கு எது வேணாலும் நீயும் வாங்கிக்கோ, அக்காவும் வாங்கிக்கட்டும். ஆனால் சண்டை மட்டும் போடாதீங்க ரெண்டு பேரும். எது வேணுமோ ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்க, நான் வாங்கி தரேன்.
இங்கே பாருங்க, உங்கள் பிள்ளைகிட்ட தேவையில்லாமல் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதை வாங்கித்தாங்க அதை வாங்கித்தாங்கன்னு பாருங்க, ஆயிரக்கணக்கில் ஏதாச்சும் செலவழிச்சு விட போகிறாளுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறமா இவ்வளோ செலவாயிடுச்சு அவ்வளோ செலவாயிடுச்சுன்னு வீட்டில் வந்து புலம்பக்கூடாது.
அதெல்லாம் நான் ஒன்றும் புலம்ப மாட்டேன், நீ சும்மா இரு.
சரி, என்ன பண்ணி தொலைங்க, உங்கள் பாடு உங்கள் பிள்ளைய பாடு. ஏ சத்யா. ஆ வா மலர், வா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரம் வா.
ஆ வாமா வா வா, உனக்காக தான் சத்யா ஒரு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, வா.
ஆ சரி அங்கிள்.
சரி அப்புறம் என்ன, வாங்க எல்லாரும் போவோம், நேரம் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரம் வாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வெளியே போங்க, நான் கதவை பூட்டிட்டு வரேன். தம்பி கொஞ்சம் சீக்கிரம் போப்பா, கோயிலுக்கு நேரம் ஆகிட்டே இருக்கு பாரு. சீக்கிரமாக போனால் தான் அச்சரதெல்லாம் பண்ண முடியும், சீக்கிரம் போ.
போயிட்டு தானம்மா இருக்கேன், இப்போ போயிடலாமா?
சரிப்பா சரிப்பா, கொஞ்சம் பார்த்து போ.
டேய் ராகுலு, என்ன வேண்டா வெறுப்பா வர்ற போல? அட ஏன்டா நீ வேற, நான் தான் நேற்றே சொன்னேன், எனக்கு கோயிலுக்கெல்லாம் இன்னைக்கு வர்றதுக்கு மூடே இல்லை. அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு தான் வர்றேன், இல்லைன்னா இன்னைக்கு வரவே மாட்டேன். அப்போ எங்களுக்கு நாப்பில் பிடிச்சா வரோம், நீ கூப்பிட்டே இருந்தாண்டா வர்றேன். எங்கள் வீட்டில் வேற ஒரே தொல்லை, நீ கோயிலுக்காச்சும் போய் திருந்து இப்படியே வீட்டிலே இருக்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் வர்றேன். இல்லைன்னா நான்லாம் கோயில் போகிற ஆளாடா. அப்போ சார் கோயிலுக்கு போகலன்னா வேற எங்கே போவீங்க?
நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன். ஏதாச்சும் லீவ் விட்டால் வீட்டில் படுத்து தூங்குவேன், இல்லை படம் பார்ப்பேன், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். என்னை பற்றி தெரியாத மாதிரியே கேட்குறியடா. அது சரி, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இப்படி ஒரு கேள்வி உன்கிட்ட கேட்டது என் தப்பு தான். சரி, முதல் நான் வண்டியை ஒழுங்கு ஓட்டிகிட்டு போகிறேன். உன்னை பேசிகிட்டே வந்தால் அப்புறம் அவ்வளோதான். சரி, அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறங்குங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் காரை பார்க்கிங்கில் விட்டுட்டு வந்துடுறோம்.
சரிப்பா, நாங்கள் இறங்கி கோயில் வாசலில் நிற்கிறோம், நீ பார்க்கிங்கில் விட்டுட்டு வா.
ஆ சரிம்மா. டேய் குமார், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொல்லாமல் எப்படிடா தெரியும், சொல்லு. நேற்று என்கிட்ட சத்யா பேசுனல்ல, இன்னைக்கு நான் என்ன நினச்சேன் தெரியுமா? இன்னைக்கு காலேஜ் வேறு லீவு. சரி கா சத்யாவோட வீட்டு பக்கம் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு நினச்சேன் பைக் எடுத்துகிட்டு. இவங்க என்னன்னா இன்னைக்கு கோயிலுக்கு வா, அங்கே வா, இங்கே வான்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா நான்லாம் இன்னைக்கு பைக் எடுத்துகிட்டு சத்யா வீட்டு பக்கம் தான் ஒரு ரவுண்டு போகலான்னு இருந்தேன். சரி வீடு, சத்யா வீட்டு பக்கம் போக முடியலன்னா என்ன, அதான் இன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டோம்ல, கோயிலில் இருக்க சாமிகிட்ட வேண்டிக்கோ, அவ்வளோதானே. ம், உனக்கு காமெடியாக இருக்கு என்ன? அடப்பாவி, சாமிகிட்ட வேண்டிக்கணும்னு தானடா சொன்னேன், அதில் என்னடா காமெடி இருக்கு? ஏடா நான் என் மனவேதனையை சொல்லிட்டு இருக்கேன், நீ சாமிகிட்ட வேண்டிக்கோன்னு சொல்லிட்டு இருக்க. லவ் பண்ணி பார்த்தா தான்டா தெரியும் அதோட கஷ்டம்லாம், உனக்கு எப்படி தெரிய போகுது? டேய் தம்பி, நீலாம் இப்போ தான் லவ் பண்ணுற, நாங்கள்லாம் ஸ்கூல்லையே பத்து லவ் பண்ண வைங்க, எங்ககிட்டயே வா. சரி வா, நம்மளும் கோயிலுக்குள்ளே போகலாம். சரி சரி, வண்டியை நிப்பாட்டு, கோயிலுக்குள்ளே போகலாம்.
இந்த பையன் எங்கே போனா இவ்வளோ நேரம் ஆகுது? கார் பார்க்கிங் பண்ண இவ்வளோ நேரமா?
வந்துருவாமா, பார்க்கிங் பண்ணிட்டு வர வேணாமா? எவ்வளோ கூட்டமாக இருக்குது கோயில், அதனால தான் நேரம் ஆகுது போல. வரட்டு வரட்டு விடு.
அதுக்காக இவ்வளோ நேரமாங்க? நம்ம இறங்கி வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? இன்னும் இந்த பயலை காணாம பாருங்க, பேசிகிட்டே வருவான் போல், அதனால தான் இவ்வளோ நேரம் ஆக்குறான்.
விடு விடு, சின்ன பையன் தானே, பேசிட்டு தான் வருவான். இப்போ ரெண்டு பேரும் வந்திருக்கல, அதனால தான். வீடு வரட்டும்.
சத்யா, கோயில் ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், நீ உள்ளே போ.
சத்யா, இங்கேருந்து போகும்போது ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு போகணும். அப்போதான் ஞாபகார்த்தமாக இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இங்கே பொருள் வாங்கணும்னு.
ஆமாம் ஆமாம், இங்கேருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம்.
ம்.
ராகுல், ஏன்ப்பா இவ்வளோ நேரம்? கார் பார்க்கிங் பண்ணிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
ஏ சத்யா, அங்கே பாருடி யாருன்னு.
யாரு? ஐயோ, இவனா? இவன் எப்படி மலர் இங்கே வந்திருப்பான்?
யாருக்கு தெரியும், நம்ம வந்த மாதிரி அவனும் அவன் ஃபேமிலியோட வந்திருப்பானா இருக்கும். வந்தா வந்துட்டு போறான், உனக்கு என்ன?
ஐயோ, இப்போ அது பிரச்சனை இல்லை. நேற்று என் தங்கச்சி வேற இவன் என் பக்கத்தில் வந்து நேரத்தை வேற பார்த்துட்டா, அதனால தான். இல்லைன்னா எப்படி வந்தால் நமக்கு என்னன்னு நான் பாட்டுக்கு இருக்க மாட்டேனா?
என்னடி சொல்ற, உன் தங்கச்சி பார்த்துட்டாளா?
ஆமாம், நேற்று பஸ் ஸ்டாண்டில் என் பைக்கோட வந்து நின்னதை பார்த்துட்டு என்கிட்ட கேள்வி வேற கேட்டா, யார் அது என்னன்னு. இன்னைக்கு மட்டும் இவனை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா அவ்வளோதான், நான் செத்தேன்.
ஃப்ரீயாக விடு, அதெல்லாம் உன் தங்கச்சி கண்டுபிடிச்சிக்க மாட்டா. அப்படியே கண்டுபிடிச்சாலும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். அவ யாருன்னே நமக்கு தெரியாது, அவ எங்கே வந்தால் நமக்கு என்னன்ற மாதிரி இருந்திருப்போம். விடு, நீ எதுவும் கண்டுக்காத.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவ்வளோதான், வீட்டில் சொல்லி கொடுத்து என்னை அடி வாங்க வச்சிருவா. எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் நான் இவ்வளோ பயப்பட வேண்டியதாக இருக்குது.
இல்லைம்மா, அங்கே பார்க்கிங் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, அதனால தான் பார்க் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, வாங்க உள்ளே போகலாம். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, இன்னும் லேட் ஆகிட்டே இருக்கும். சீக்கிரம் வாங்க உள்ளே போவோம்.
ஆமாப்பா தம்பி, வா வா உள்ளே போகலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஆல்ரெடி, வாங்க உள்ளே போவோம். ஆ சரிப்பா, உள்ளே போகலாம். தம்பி நீயும் வாப்பா, இங்கே நின்றுட்டு இருக்காத, சீக்கிரம் வா, உள்ளே போகணும். ஆ சரிங்க அங்கிள், நானும் வரேன். சத்யா, டேய் குமார், அங்கே பாருடா யாருன்னு. யாரு? அட நம்ம சத்யா. போடு, இன்னைக்கு உனக்கு ஜாக் பாட்டு தான். உங்கள் அம்மா அப்பா சம்மதத்தோட பொண்ணு பார்க்க வந்துட்ட போல. டேய் வாயை மூடுறா, எங்கள் அம்மா கேட்டுற போது. நீ எல்லாம் அதுக்கு பயப்படவே மாட்டியே, அப்புறம் என்ன? என்ன சத்யா நீ பார்த்துட்டு அங்கிட்டு திருப்பி நிற்கிறாளா இல்லை பார்க்காம அங்கிட்டு திருப்பி நிற்கிறாளான்னு தெரியலையே. சரி, எதுவாக இருந்தாலும் கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்த்துக்கலாம். இங்கேயே நின்று அவளை பார்த்துட்டு இருந்தால் அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்டேயும் மாட்டாமல் இருக்கணும். தம்பி நீ மட்டும் உங்கள் அம்மா கிட்ட மாட்டுன அவ்வளோதான். அது எனக்கே தெரியும்டா.
என்னப்பா ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டே இருக்கீங்க, வாங்க உள்ளே போவோம். ஏ சத்யா, இது அந்த பையன் தானே?